தாம்பரத்தில் மக்கள் படை கட்சியினர் செய்தியாளர் சந்திப்பில் அனைவருக்கும் சமமான வாய்ப்பு உயர்ந்த ஜனநாயகத்தை உருவாக்குவதே எங்கள் கொள்கை என நிறுவனரும் பொதுச் செயலாளருமான ராம் பிரகாஷ் தெரிவித்தார் சென்னையடுத்த தாம்பரத்தில் மக்கள் படை கட்சி நிறுவனரும் பொதுச் செயலாளருமான ராம் பிரகாஷ் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் கட்சியின் வேட்பாளர்களை அறிவிப்பதாகவும் அனைவருக்கும் சமமான வாய்ப்பு என்ற உயர்ந்த ஜனநாயகத்தை உருவாக்குவதே எங்கள் கொள்கை எனவும் எங்கள் கட்சியின் முக்கிய நோக்கமாக கல்வி மருத்துவம் இலவசமாக கிடைக்க வேண்டும் எனவும் நதிகளை இணைக்க வேண்டும் வேளாண்மை பனை குறு வியாபாரிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் எனவும் கடனில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் லஞ்சம் ஊழல் மது புகையில்லாத மாநிலம் உருவாக்கப்பட வேண்டும் இதனால் அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளோடு மக்கள் குழுவை உருவாக்கியுள்ளோம் எனவும் வாக்காளர் திருத்தத்தால் தில்லுமுள்ளு செய்பவர்களை தடுக்கும் எனவும் இதை மக்கள் படை கட்சி வரவேற்பதாகவும் மக்கள் படை கட்சியினர் அந்தந்த தொகுதிகளில் முழு ஆதரவை தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார் மேலும் மரக்கன்றுகளை வைக்க வேண்டும் மழைநீரை கடலில் கலப்பதை தவிர்த்து அதை சேமிக்க போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் திருப்பூர் தெருக்கில் தனசேகர் ராயபுரத்தில் ஜெகன் போடிநாயக்கம் பகுதியில் மணி என்பவரும் வேட்பாளராக அறிமுகப்படுத்தியும் இரண்டாம் கட்டமாக உடுமலைப்பேட்டை சட்டமன்ற வேட்பாளர் ஆறுமுகம் திருவெற்றியூர் வேட்பாளர் மணி என்பவரும் தொடர்ச்சியாக எங்கள் கட்சி வேட்பாளர்களை அறிமுகம் செய்துள்ளதாகவும் கரூரில் நடைபெற்ற சம்பவம் மக்கள் மீதும் தவறு உள்ளது இருந்தாலும் ஒரு கட்சி தலைவர் அங்கிருந்து சென்றிருக்கக்கூடாது எனவும் இந்த சம்பவத்தை அரசியலாக்கக்கூடாது கூடாது என்றும் மாநில செயற்குழுவில் பேசிய பின் கூட்டணி வைக்கலாமா வேண்டாமா என முடிவு செய்வோம் எனவும் கள்ளக்குறிச்சியில் இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் வழங்கியது அதை ஊக்குவிப்பது போல் ஆகும் எனவும் எங்கள் கட்சி எத்தனை சீட் வழங்குகிறார்கள் என்பதை பொறுத்து எங்கள் கூட்டணி அமையும் எனவும் தெரிவித்தார் அனைவருக்கும் வணக்கம் நான் மக்கள் படை கட்சியின் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர் வி ராம் பிரகாஷ் இன்றைய தினம் நமது கட்சியின் அடுத்த கட்ட வேட்பாளர்களை அறிவிக்கும் நாளாக இன்று வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இயன்றதை செய்வோம் தமிழகம் மேம்படச் செய்வோம் என்ற நோக்கத்தோடு அனைவருக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்கப்பெற வேண்டும் என்ற கொள்கையோடு உயர்ந்த ஜனநாயகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் மக்கள் படை கட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது அந்த வகையிலே எங்களுடைய கட்சியில் முக்கிய நோக்கமாக அனைவருக்கும் இலவசமாக கல்வி மருத்துவம் கிடைக்கப்பெறுதல் வேண்டும் தமிழகத்தில் ஓடும் நதிகளை இணைக்க வேண்டும் வேளாண்மை பனை சிறு குறு விவசாயிகள் அனைவருக்கும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தப்பட வேண்டும் கடன் இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் லஞ்சம் ஊழல் மது புகையிலை இல்லாத மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும் அதனால் அரசியல் விழிப்புணர்வு அனைவருக்கும் ஏற்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளோடு மக்கள் குறை தீர்க்கும் மக்கள் படை குழு என்ற ஒன்றை நமது மக்கள் படை கட்சி சார்பாக உருவாக்கியுள்ளோம் இதற்கு அடுத்தபடியாக இன்றைய உடனடி தேவைகளாக சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்பது ஆவணங்களை சரிபார்த்து தெளிவான விவரங்களை சேகரிக்கக்கூடிய ஒன்று அதனை சிறப்பாக செய்தால் தமிழகத்தில் போலி வாக்காளர்கள் குறையும் தில்லுமுள்ளு செய்து ஆட்சியை பிடிக்க நினைப்பவர்களுக்கு சரியான சாட்டையடியாக இருக்கும் ஆகவே சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை மக்கள் படை கட்சி ஆதரிக்கிறது மேலும் மக்கள் படை கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் தாங்கள் வசிக்கும் பகுதியில் முழு ஒத்துழைப்பு தர அன்புடன் மக்கள் படை கட்சி சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன் தற்போது மழைக்காலம் இதனை பயன்படுத்தி மரங்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி தமிழகத்தை பசுமை மிகுந்த மாநிலமாக மாற்ற வேண்டும் மழை நீரை கடலில் வீணாக்காமல் முன்னெச்சரியாக முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கையானது போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் என்று மக்கள் படை கட்சியின் சார்பாக வேண்டுகோளை வைத்துக் கொள்கின்றோம் கடந்த அக்டோபர் மூன்றாம் தேதி சென்னை பிரஸ் கிளப் இல் மக்கள் படை கட்சி சார்பாக தமிழகத்திலேயே முதன் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம் அதன்படி திருப்பூர் தெற்கிலே அருமை சகோதரர் திரு தனசேகரன் அவர்களும் ராயபுரம் தொகுதியில் திரு ஜெகன் அவர்களும் போடிநாயக்கனூர் துறை தொகுதியில் திரு மணி அவர்களையும் வேட்பாளராக அறிமுகப்படுத்தினோம் இரண்டாம் கட்டமாக இன்று நவம்பர் இரண்டாம் நாள் சட்டமன்ற வேட்பாளர்களாக அறிவிக்க இருக்கின்றோம் அதன்படி திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த திரு ஆறுமுகம் அவர்களை உடுமலை பேட்டை சட்டமன்ற வேட்பாளராக இன்று உங்கள் முன் அறிவிக்கின்றோம் அப்படின்னு இல்லைங்க அடுத்தபடியாக திருவற்றியூர் சட்டமன்ற வேட்பாளராக திருவற்றியூர் சட்டமன்ற வேட்பாளராக திரு விஜயகுமார் அவர்களை திருவற்றியூர் சட்டமன்ற வேட்பாளராக அறிவிக்கின்றோம் அடுத்த அடுத்தடுத்து எங்கள் கட்சி சார்பில் சட்டமன்ற வேட்பாளர்களை தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்த இருக்கின்றோம் இதற்கு முன்பு அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் தற்போது அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் சட்டமன்ற வேட்பாளர் அறிவிப்பு விழாவில் பங்கு கொண்ட பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் அனைவருக்கும் எமது மக்கள் படை கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் எந்த தொகுதி நமக்கு அதிகமான உறுப்பினர்கள் சேர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து விரைவில் அதை அறிவிக்க போறோம் சார் இல்லை இப்போ நம்ம தனியா வேட்பாளர்கள் அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அறிவிக்கிறதுக்கான பிளான் அடுத்தடுத்து போகுது நம்மளுடைய கட்சியினுடைய பலத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய கூட்டணி தேவை அப்படின்னு ஏதாவது கட்சி அணுகினால் நாங்கள் எங்களுடைய மாநில நிர்வாகம் செயற்குழு முடிவு பண்ணி கூட்டணி வைக்கலாமா வேண்டாமா என்பதை அறிவிப்போம் இல்லை இப்போ உறுப்பினர்களா நாங்கள் இப்போ வந்து ஒவ்வொரு மாவட்டந்தோறும் குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் உறுப்பினர்கள் சேர்த்துருக்குறோம் நீ அதுக்கு அதுக்கு அடுத்து அதை சேர்த்தது தான் இப்போ வந்து நம்ம வேட்பாளர்களை அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் பத்தாயிரம் உறுப்பினர் இணைஞ்சாச்சுன்னா அந்த தொகுதிக்கு ஒரு வேட்பாளரை அறிவிக்கிறோம் கண்டிப்பா அடுத்தடுத்து வருவாங்க அடுத்து பெண் வாட்பாளர்களும் கண்டிப்பா வருவாங்க ஏன்னா அவங்களுக்கும் நம்ம வாய்ப்பு கொடுக்கணும் நம்மளுடைய கட்சி நோக்குமே அனைவருக்கும் சமமான வாய்ப்பு அதன்படி அவங்களுக்கு கண்டிப்பா விருப்ப விருப்பப்படுறாங்க கொஞ்சம் பேரு உறுப்பினர் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க கண்டிப்பா அடுத்த விரைவில் அறிவிப்போம் ரெண்டு ஆட்சியுமே நல்லா தான் இருக்கு குறைகள் வந்து மக்கள் வந்து சொல்லும் பொழுதுதான் அது வெளிப்படுது ஸோ அதை மக்கள் தான் முடிவு பண்ணணும் ஏன்னா நாம் ஒரு கட்சி சார்பாக இருக்கோம் குறைகள் வந்து எல்லா கட்சியிலையும் இருக்க தான் செய்யும் மத்திய அரசிலையும் இருக்குது மாநில அரசிலே இருக்குது நிறைகள் எப்படி இருக்குதோ அதே போல் குறைகளும் இருக்குது ஸோ அதை நம்ம அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற இதில் தான் அவங்களுடைய குறைகள் அதிகமாக எது இருக்குது அப்படிங்கிற நாம் சொல்லி தீவிரமாக நம்ம களத்தில் இறங்கப்படும் கண்டிப்பாத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நம்ம கட்சி சார்பா வேட்பாளர்கள் தொகுதிக்கு எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறத சொல்லி கிடைச்சாதான் கூட்டணி இல்லாட்டி இல்ல இல்ல சார் குறைகளும் இருக்கு நிறைகளும் இருக்குன்னு சொல்லி இருக்கிறேன் நம்ம எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு அதுக்குதான் நம்ம கட்சி சார்பாக எல்லா விஷயங்களையும் நம்ம இறங்கி ஆர்ப்பாட்டம் பண்ணணும் சார் அத நம்ம வந்து மொத்தமா இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களையும் அறிவிக்கிற அன்னைக்கு ஒரு மாநாடு பிளான் பண்றோம் அந்த டயத்துல நம்ம கட்சி நம்ம ஆட்சிக்கு வந்தா நம்ம கட்சியினுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அன்னைக்கு நம்ம அறிவிச்சிருவோம் சார் எஸ்ஐயா ஆமா புரியல சார் நம்ம நம்ம கட்சியை நம்மளுடைய பலத்தை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு இத்தனை சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வர்றவங்களுக்கு கண்டிப்பா யாரா இருந்தாலும் நம்ம இணைய நமக்கு எந்த கட்சி அந்த கட்சிங்கிறதெல்லாம் கிடையாது இல்ல சார் இப் இப்போ வந்து நாங்க தனி கட்சி சார் யாருக்குமே ஆதரவு கிடையாது கரூர் சம்பந்தம் அது வந்து மக்களை தான் மெயினா குறை சொல்லணும் ஏன்னா தலைவரையும் குறை சொல்லணும் தலைவர் வந்து என்ன பண்ணாரா ஸ்பாட்ல இருந்து அந்த வேலையை செஞ்சுருக்கணும் ஆனா அவர் ஓடி ஒளிஞ்சது மாதிரி போயிட்டாரு ஒரு மாசமா அவர் வந்து தலகாட்டாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கிறாரு இது நல்ல தலைவனுக்கு அழகல்ல மீண்டு வர வேண்டும் கிடையாது அது அவங்களா வேணும்னே அந்த இது பாலிடிக்ஸ் தான் இது ஒரு தலைவர் அவராக வந்து போய் இவ்வளவு பேர் சாகணும் நினைக்கல ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அந்த ஸ்பாட்ல தலைவர் இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்ல ஏன்னா ஓடி ஒரு மாசம் கழிச்சு இருந்துட்டு திருப்பி அங்க போறதுக்கு அவர் யோசிக்கிறார் எவ்வளவு பெரிய தலைவர்களானாலும் மீண்டும் அந்த இடத்துக்கு உடனடியா போய் அந்த விஷயத்தை என்னன்னு பார்த்து அதற்கான தீர்வுகளை கொடுத்துருக்கணும் அதுதான் சொல்றேன் நான் போகணும்னு சொல்றேன் கள்ளக்குறிச்சிங்கிறது என்னது தனிப்பட்ட ஒரு தலைவர் போனது நாள் ஆச்சா ஆமாம் சார் கண்டிப்பாக போயிருக்கணுங்கிறேன் கண்டிப்பாக போயிருக்கணும் இது பால்டிக்ஸு இந்த மாதிரி போய் பணம் கொடுத்து அவங்கள ஆஃப் பண்ணுறதுங்கிற வந்து ஒரு அரசியலுக்காக பண்ணியிருக்கிறாங்க போனவுடனே இறந்த உடனே ஒரு பத்து லட்சம் நான் தர்றேன் அப்படின்னு சொல்கிறது இது கள்ளாச்சாரம் நீங்கள் சொன்ன மாதிரி கள்ளாச்சாரத்தை ஊக்குவிக்கிற மாதிரி ஆகிடும் அதே மாதிரி இதுக்கும் அவங்க உடனடியாக போய் பத்து லட்சம் கொடுத்ததுங்கிறது அவங்க பால்டிக்ஸ் இதன் மூலமாக நமக்கு ஓட்டு கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க ஆனால் இதில் வந்து ஒரு இறப்பில் போய் அப்படி பண்ணக்கூடாது இப்பதானே சார் சொன்னேன் அவ அனைவருக்கும் சமமான வாய்ப்பு என்ற உயர்ந்த ஜனநாயகத்தை உருவாக்குதுதான் மக்கள் படை கட்சியினுடைய நோக்கம் கொள்கை எங்களுடைய கொள்கையை அவங்க ஏத்துக்கிட்டு வரணும் சார் எங்களுடைய கொள்கையை ஏத்திட்டாதானே அவங்க கூப்பிடுவாங்க யார் வர்றாங்கன்னு பார்ப்போம் எந்த கொள்கையும் தலைவர் இல்ல சார் எங்களுடைய கொள்கை அனைவருக்கும் சமமான வாய்ப்பு எங்களுடைய கொள்கையே ஏத்துக்கிட்டு எங்களுடைய கூட்டணி வேணும் அப்படின்னு விரும்பப்படுறவங்க கூட தான் நாம கூட்டணி வைக்க போறோம் நாம யாரையும் கூட்டணியை இப்ப தேடலை நாம தனிப்பட்ட முறையில கூட்டணி நம்ம வேட்பாளர்களை அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் தனி தனித்தே நிற்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கிறதுனால தான் அறிவிக்கிறோம் கண்டிப்பா சார் நிற்கலாம் அதற்கான வேலைகள் போய்கிட்டே இருக்கு Oke, okay, nandri. Sure.